திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதீபதையே, அரஹர மகாதேவ. திருச்சதகத்தின் முதல் 5 பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இறையருள் என்று கூட்டியிருக்கின்றது. மெய்யுணர்தல் என்ற தலைப்பின் கீழ் இந்த முதல் பதிகத்தின் 10 பாடல்களும் வைக்கப்பட்டுள்ளன. உண்மையான மெய்ப்பொருளாகிய சிவபெருமான் என்பதை நாம் புரிந்து கொண்டு அவனை வணங்க தலைப்பட வேண்டும். ஒன்றிய மனதுடன் அவனை நாம் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடுவதால் நம்மிடம் ஏற்படும் மாற்றங்கள் யாவை என்பதை உணர்த்தும் பாடல்களாக இந்த பதிகத்தின் பாடல்கள் அமைந்துள்ளன. பதிகத்தின் 6வது பாடல். பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாதடியே இறைஞ்சி இரந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின்றன் வார்கழற் கண்பெனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து என்று சிவபுராணத்தில் சொல்லிய வண்ணம் பெருமானை வழிபடுவதற்கும் நமக்கு பெருமானின் அருள் கைகூட வேண்டும். அத்தகைய அருள் நிரந்தரமாய் தனக்கு கைகூட வேண்டும் என்று பெருமானிடம் வேண்டுகின்றார். நிரந்தரமாய் அருளாய். எதற்காக அருள் புரிய வேண்டும்? என்ன அருளை புரிய வேண்டும்? அதை சொல்கின்றார். நின்னை ஏத்த, உன்னை புகழ்ந்து பாடுவதற்கு எனக்கு நீ அருள் புரிய வேண்டும். நான் எவ்வாறு உன்னை புகழ்ந்து பாட வேண்டும்? நிரந்தரமாக, இன்று ஒரு நாள் மட்டுமல்லாமல் நாளை ஒரு நாள் என்று நிறுத்தி கொள்ளாமல் தொடர்ந்து உன்னை எனது வாழ்நாள் முழுவதுமே உன்னை நான் புகழ்ந்து பாடுவதற்கு பெருமானே நீதான் அருள் புரிய வேண்டும் என்று கூறுகின்றார். நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. நிரந்தரமாய் அருளாய், முழுவதுமாக அருள வேண்டும் நீ. நான் உன்னை தொடர்ந்து பாடுவதற்கு பெருமானே நீதான் அருள் புரிய வேண்டும். உனது திருப்புகழினை சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு பெருமானே நீதான் அருள் புரிய வேண்டும் என்று Manickavasagar இந்த பாடலை முடிக்கின்றார்.
எவ்வாறு அவனை புகழ்ந்து பாடுவது, எவ்வாறு அவனை வணங்குவது, அதனை இந்த பாடலின் முந்தைய பகுதியில் குறிப்பிடுகின்றார். பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது, பல இடங்களுக்கும் சென்று, பறந்து பல இடங்களுக்கும் சென்று நல்ல மலர்களை ஆராய்ந்து தேடிக் கொணர்ந்து அந்த மலர்களை கொண்டு இறைவனை வழிபட வேண்டும் என்று சொல்கின்றார். பறந்து பல இடங்களிலும் திரிந்து, பல்லாய் பலவிதமான மலர்களை, ஆய் ஆராய்ந்து, பறந்து பல்லாய் மலரிட்டு ஆராய்ந்து எடுத்த மலர்களை தேர்ந்தெடுத்து, முட்டாது தவறாமல், நாள்தோறும் தவறாமல், வேலைதோறும் தவறாமல் உனது திருப்பாதங்களில் நான் அந்த மலர்களை தூவ வேண்டும். அவ்வாறு மலர்களை தூவும் பொழுது எனது மனதில் எந்த எண்ணம் இருக்க வேண்டும்? இறைஞ்சி இட வேண்டும். அதாவது பெருமான் நம் அனைவருக்கும் மிகவும் பெரியவன். அவனை ஒப்பிடுகையில் நாம் பல விதங்களிலும் தாழ்ந்தவர்களாக இருக்கின்றோம். இவ்வாறு தாழ்ந்தவர்களாக இருக்கும் நாம் நம்மினும் மேலானவனாகிய பெருமானிடம் பணிந்து வணங்கி அவனிடம் இறைஞ்சுகின்றோம். நமது வேண்டுகோள் என்ன என்பதை தெரிவித்து அவனிடம் இறைஞ்சுகின்றோம் என்று குறிப்பிடுகின்றார். பரந்து பல்லாய் மலரிட்டு அவனிடம் இறைஞ்ச வேண்டும் என்று கூறுகின்றார். இங்கே பெருமானை பணிந்து அவனது மலர் பாதங்களில் நாம் மலர்களை தூவ வேண்டும். பெருமானை பணிந்து என்று ஏன் இங்கே குறிப்பிடுகின்றார்? பெருமானை பணியாமல் அவனது தவத்தினை கலைக்கும் நோக்கத்துடன் பெருமானின் திருமேனி மீது மலரம்புகளை தொடுத்தவன் மன்மதன். பெருமான் பால் அன்பு கொள்ளாது பெருமானின் தவத்தினை கலைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் மலரம்புகளை கொய்தான். அவன் எய்தது மலரம்புகள்தான். இருந்தாலும் அவன் அந்த மலர் அம்புகளை எய்ததன் நோக்கத்தின் காரணமாக, அவன் பெருமாள் பால் அன்பு கொள்ளாது செய்த அந்த செய்கையின் காரணமாக மன்மதனுக்கு என்ன ஏற்பட்டது? தவத்திலிருந்து விழித்தெழுந்த பெருமான் தனது மூன்றாவது கண்ணாகிய நெற்றிக்கண்ணை திறக்க, அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிவந்த ஜுவாலைகளை தாங்க முடியாமல் மன்மதன் அங்கே இறந்து விட்டான். எனவே பெருமானின் மீது மலர்களை தூவுவதற்கு நாம் அன்புடன் முனைய வேண்டும் என்பதுதான் இங்கே உணர்த்தப்படுகின்றது. கல்லால் எறிந்து தனது அன்பினை வெளிப்படுத்தியவர் சாக்கியர்.
அவர் எறிந்த கற்களை எல்லாம் புது மலர்களாக கருதி, அவர் அன்பினால் எறிந்த கற்கள் என்பதால் அவற்றை புது மலர்களாக கருதி கொண்டு பெருமான் ஏற்றுக்கொண்டு அவருக்கு சிவபதம் அளித்த நிகழ்ச்சி பெரிய புராணத்தில் சொல்லப்படுகின்றது. எனவே நாம் மலர்களை பெருமானின் திருவடிகளின் மீது தூவும் போது அன்புடன் தூவ வேண்டும் என்பதுதான் இங்கே உணர்த்தப்படுகின்றது. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி, அவனது திருவடிகளில் இறைஞ்சி நாம் மலர்களை தூவ வேண்டும். ஆராய்ந்து மலர்களை பறிக்க வேண்டும். பூச்சிகள் அற்ற மலர்கள், புழுக்களால் கேடு விளைவிக்கப்பட்ட மலர்கள், சிதைந்த மலர்கள், முறிந்து உடைந்த மலர்கள், பறவைகள், புழுக்கள், பூச்சிகள் ஆகியவற்றால் அசுத்தம் செய்யப்பட்ட மலர்கள், இவற்றையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மொக்குகளையும் நாம் தவிர்க்க வேண்டும். முதிர்ந்து வாடி மணமற்றதாக காணப்படும் மலர்களையும் நாம் தவிர்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் தவிர்த்து நாம் நல்ல மலர்களாக தேர்ந்தெடுத்து பெருமானுக்கு படைக்க வேண்டும் என்பதுதான் இங்கே உணர்த்தப்படுகின்றது. அன்னம் பாலிக்கும் என்று தொடங்கும் திருப்பதிகத்தின் இரண்டாவது பாடலில் அப்பர் பெருமான் எவ்வாறு மலர்களை தேர்ந்தெடுத்து பெருமானுக்கு நாம் படைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அரும்பற்ற பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பற்ற பட தூவி தொழுமீனோம் கரும்பற்ற சீலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியோர் எம்பீரானையே. இந்த பாடலில் தில்லை சிதம்பரத்தை பெரும்பற்ற புலியூர் என்று குறிப்பிடுகின்றார். பெரும் பற்று கொண்டு புலிக்கால் முனிவர் இறைவனை வழிபட்ட காரணத்தினால் இந்த தலத்திற்கு பெரும்பற்ற புலியூர் என்ற பெயர் வந்தது. எவ்வாறு மலர்களை, சிறந்த மலர்களை ஆராய்ந்து தேடி பறித்து இறைவனுக்கு படைக்க வேண்டும் என்பதற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் புலிக்கால் முனிவர். வியாக்கிரபாதர் என்று வடமொழியில் அழைக்கப்பட்ட அந்த புலிக்கால் முனிவரின் இயற்பெயர் மத்தியந்தனர் என்பதாகும்.
இறைவனுக்கு வண்டுகள் தீண்டாத மலர்களை படைக்க வேண்டும் என்று ஆர்வம் மிகுந்தவராக இருந்த அவர் வண்டுகள் பூக்களை நாடி சென்று தேனை உட்கொண்டு அந்த மலர்களை எச்சில் படுத்துவதன் முன்னமே அந்த மலர்களை தான் பறிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டிருந்தார். ஆனால் விடியற்காலையில் வண்டுகள் தேனை உண்பதற்கு முன்பு அந்த மலர்களை பறிக்க வேண்டும் என்றால் அந்த இருளிலும் சிறந்த கண் பார்வை உடையவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது மரங்கள் மீது ஏறி மலர்களை பறிக்கும்போது மரங்களில் கிளைகளில் படிந்துள்ள பனிகள் வழுக்காத வண்ணம் கால்கள் மரத்தை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அதற்காக தனது புலியை போன்ற நகமுடைய கால் விரல்கள் வேண்டும் என்றும், புலியை போன்று தீர்க்கமான பார்வையுடைய கண்கள் வேண்டும் என்றும் இறைவனிடம் வேண்டி பெற்றார். அதன் காரணமாகவே அவருக்கு புலிக்கால் முனிவர் என்ற பெயர் ஏற்பட்டது. அன்னம் பாலிக்கும் என்று தொடங்கும் இந்த திருப்பதிகத்தின் மற்ற பாடல்களிலெல்லாம் சிதம்பரம் என்று குறிப்பிடும், தில்லை என்று குறிப்பிடும் அப்பர் பெருமான் பூக்களை பறித்து இறைவனை வழிபட வேண்டும் என்று உணர்த்தும் இந்த பாடலில் மட்டும் பெரும்பற்ற புலியூர் என்று குறிப்பிட்டு புலிக்கால் முனிவரை நமக்கு நினைவூட்டுகின்றார். நம் அனைவருக்கும் முன்னோடியாக புலிக்கால் முனிவர் திகழ்ந்த தன்மை உணர்த்தப்பட்டு நாமும் அவர் போன்று அன்புடன் இறைவனுக்கு மலர்களை பறித்து சாத்தி வழிபட வேண்டும் என்பதுதான் இந்த திருக்குறிப்பு. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் எனும் அன்பருள்ளம். அவ்வாறு மலர்களை இடுவதன் மூலம் நமக்கு நாம் வேண்டியவை அனைத்தும் கிடைக்கும் என்று அன்பர்கள் கருதுகின்றனர் என்று பொருள் கொள்வது ஒரு வகை. இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் எனும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின்றன் வார்கழற் கண்பெனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
மலர்களை தூவி இறைவனிடம் வேண்டினால் நாம் வேண்டியது எல்லாம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் பெருமானை பலரும் தொழுகின்றனர். அத்தகைய அன்பர்களின் உள்ளத்தில் தன்னை மறைத்து கொள்ளாமல் நிற்கின்றான் இறைவன் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். அன்பர் உள்ளம் கரந்து நில்லா, அன்பர்களின் உள்ளத்தில் தன்னை மறைத்து கொள்ளாமல் உறைபவன் சிவபெருமான் என்பது ஒரு வகை கருத்து. கள்வன் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். ஏன் இங்கே கள்வன் என்று குறிப்பிடுகின்றார்? அனைவரின் மனதிலும் இறைவன் குடிகொண்டிருக்கின்றான். அனைத்து உயிர்களின் உள்ளே இருந்து கொண்டு இறைவன் அந்த உயிர்களை இயக்குகின்றான். ஆனால் அந்த உயிர்கள் இறைவன் பால் அன்பு வைத்தாலன்றி இறைவன் தன் உள்ளே உறைந்து நிற்பதை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. தன்பால் அன்பு வைக்காத உயிர்களுக்கு இறைவன் தன்னை மறைத்து கொள்கின்ற காரணத்தினால் கள்வன் என்று குறிப்பிடுகின்றான். தன்னை மறைத்துக் கொள்பவன் கள்வன் தானே. கரந்து நில்லா கள்வனே என்று பெருமானை குறிப்பிட்டு, அன்பர்களின் உள்ளத்தில் உறையும் பெருமானே என்று குறிப்பிட்டு, நின்றன் வார்கழற் கண்பெனக்கு, வார்கழல் நீண்ட திருப்பாதங்கள், கழல் அணிந்த திருப்பாதங்கள், கழல் அணிந்த அந்த திருப்பாதங்கள் மீது எனக்கு அன்பு ஏற்பட வேண்டும். எத்தகைய அன்பு எனக்கு ஏற்பட வேண்டும்? நிரந்தரமாக உன்னை தொழுது போற்றும் அன்பு எனக்கு ஏற்பட வேண்டும். உனது திருப்பாதங்கள் தான் அருள் செய்யும் பாதங்கள் என்பதால் அந்த பாதங்களை நான் தொடர்ந்து போற்றி வணங்க வேண்டும் என்று இறைவனிடம் மணிவாசக பெருமானார் வேண்டுகின்றார். அவ்வாறு வணங்குவதற்கு உரிய பக்குவத்தை நீ எனக்கு தந்து நான் தொடர்ந்து உன்னை வணங்குமாறு அருள் புரிய வேண்டும் என்று சொல்கின்றார். கரந்து நில்லா கள்வனே என்பதற்கு வேறொரு வகையாகவும் நாம் பொருள் காணலாம். இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் எனும் அன்பர் உள்ளம். பலரும் திருக்கோயில்களுக்கு செல்கின்றனர். அத்திருக்கோயிலுக்கு சென்று பெருமானை வழிபடுகின்றனர். அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து பெருமானுக்கு மலர் மாலைகள் சூட்டி பெருமானை வணங்குகின்றனர். எதற்காக அவர்கள் இவ்வாறு பெருமானை வணங்குகின்றனர்? ஏதோ ஒரு உள்நோக்கம் கொண்டு தங்களது ஏதோ ஒரு தேவையை பெருமான் நிறைவேற்றி கொடுப்பான் என்ற நம்பிக்கையுடன் அவர்களெல்லாம் இறைவனை சென்று வழிபட்டு இறைவனுக்கு மலர்கள் தூவி வழிபடுகின்றனர். வெறும் மலர்கள் தூவி வழிபடுவதால் மட்டுமே இறைவனின் அருள் நமக்கு கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. மலர்கள் தூவி வழிபடுவதுடன் நாம் இறைவன் பால் மிகுந்த அன்பினை செலுத்தி இறைவனுடன் வழிபட வேண்டும்.
இறைவன் பால் நாம் அன்பு செலுத்தாது எத்தனை மலர்களை தூவி எத்தனை முறை வழிபட்டாலும் நமக்கு இறைவனது அருள் கிடைப்பது மிகவும் அரிது. நாம் அன்புடன் அவனை பணிந்து வணங்கினால்தான் நமக்கு அவரது அருள் கிடைக்கும். இதைத்தான் இங்கே இறந்து எல்லாம் பெறலாம், மலர்களை படைத்து பெருமானிடம் வேண்டிக் கொண்டு அனைத்தையும் பெறலாம் என்று சிலர் கருதுகின்றனர். அன்பர் என்று இங்கே இகழ்ச்சி குறிப்பு தோன்றி அத்தகைய மனிதர்களை குறிப்பிடுகின்றது. இறந்து எல்லாம் பெறலாம் எமக்கே எனும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே. அத்தகைய அன்பர்களின் உள்ளத்திலிருந்து மறைந்து அவர்களின் உள்ளத்தில் நில்லாமல் இருக்கும், நிற்காமல் இருக்கும் கள்வனே என்று குறிப்பிட்டு பெருமான் பால் அன்பு செலுத்தி அவனை வழிபட வேண்டும் என்பதை Manickavasagar உணர்த்துவதாக பொருள் கொள்வது சிறப்பு. இறைவன் பால் மிகுந்த அன்பு கொண்டு நாம் வழிபட வேண்டும். அத்தகைய அன்பு இல்லாமல் இறைவனை வழிபடுவது நமக்கு எந்த பலனையும் பெற்றுத்தராது என்பதை அப்பர் பெருமான் மிகவும் அழகாக மாசில் வினையும் என்று தொடங்கும் அந்த பதிகத்தின் பாடலில் உணர்த்துகின்றார். நெக்கு நெக்கு நினைபவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாடியே. மனதில் வஞ்சனையுடன் ஒன்றிய மனம் அற்றவர்களாக மனதில் அன்பு ஏதுமின்றி இறைவனை தொழுகின்ற அடியார்களின் வேடத்தை புரிந்து கொள்ளும் இறைவன் அவர்களை பார்த்து கேலியாக சிரிப்பான் என்று இங்கே கூறுகின்றார். அது மட்டுமல்ல, இத்தகைய மனிதர்களும் இருக்கின்றார்களே என்று அவன் நாணமடைந்து சிரிக்கின்றான் என்று அப்பர் பெருமான் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். பெருமான் அவ்வாறு நாணமடையாமல் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்யும் வழிபாடு உண்மையானதாக இருக்க வேண்டும். அன்புடன் அவரை நாம் தொழ வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இதே கருத்து தான் சகமலதடிமை இல்லை, தாளலால் துணையும் இல்லை, நகமலாம் தேய கையால் நான் மலர் தொழுது தூவி முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன்பணிந்தேத்தும் தொண்டர் அகமலால் கோயில் இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே.
ஐயாறனாக திகழும் பெருமான் கோயிலாக எதை கொண்டுள்ளான்? முகமெல்லாம் கண்ணீர் மல்க தன்னை தொழுது பணிந்து வணங்குகின்ற அடியார்களின் உள்ளத்தைத்தான் அவன் கோயிலாக கொண்டுள்ளான் என்று கூறுகின்றார். எத்தகைய தன்மை படைத்தவன் அவன் இறைவன்? உலகம் முழுவதும் அவனுக்கு அடிமை. அது மட்டுமல்ல, அவனுக்கு இணையாக வேறு எவரும் இல்லாத காரணத்தினால் துணை ஏதும் மற்றவனாக, தனக்கு ஒப்பாக தனக்கு மிக்காக எவரும் இல்லாத காரணத்தினால் துணையற்றவனாக இருக்கின்றவன் இறைவன். அவனை நாம் மிகவும் அதிகமான மலர்களை பறித்து தூவி தொழ வேண்டும். எந்த அளவுக்கு அதிகமான மலர்கள்? அந்த மலர்களை பறிப்பதன் மூலம் நமது நகம் தேய வேண்டுமா? நகமெல்லாம் தேய கையால் நான் மலர் அன்று பூத்த மலர்களை பறித்து தொடுத்து இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று இங்கே கூறுகின்றார். நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே, உன்னை தொடர்ந்து நான் வழிபட்டு கொண்டிருப்பதற்கு நீதான் வழிவகுக்க வேண்டும். அத்தகைய அருளை நீ புரிய வேண்டும். நான் மனம் ஒன்றி உன்னை தொழுவதற்கு பெருமானே நீ அருள் புரிய வேண்டும் என்று இங்கே கூறுகின்றார். மனம் ஒன்ற வேண்டும். அத்தகைய வழிபாடு நாம் புரிவதற்கு இறைவனின் அருள் வர வேண்டும். அவ்வாறு அவன் அருள் புரிந்து அந்த அருளினை பயன்படுத்தி கொண்டு நாம் அவனை மனம் ஒன்றி வழிபட்டால் நமக்கு சிறந்த பயன் கிடைக்கும். என்ன சிறந்த பயன்? நான் ஒரு திருக்கோயிலுக்கு பல வருடங்களுக்கு முன் சென்றிருந்தேன். அங்கே இறைவனை தரிசித்து சில நேரம் இறைவனை புகழ்ந்து பாடும் பாடல்களை எல்லாம் பாடி முடித்த பின்னர் அந்த கோயிலில் இருந்த குருக்கள் ஒருவர் எனக்கு ஆசி கூறினார். அவர் கூறிய ஆசி என்ன தெரியுமா? செல்வம் வேண்டும் என்பதல்ல, ஆரோக்கியம் நிறைந்திருக்க வேண்டும் என்பதல்ல, மீண்டும் மீண்டும் இந்த பெருமானை காண்பதற்கு பாக்கியம் வாய்க்க வேண்டும் என்ற பொருள்பட புனர் தர்சன பிராப்தி ரஸ்து என்று அவர் கூறினார். அவர் அவ்வாறு கூறியவுடன் எனக்கு மணிவாசகரின் இந்த பாடல்தான் நினைவுக்கு வந்தது. நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே என்று மணிவாசக பெருமான் என்ன அழகாக வேண்டிக் கொள்கின்றார். அத்தகைய வேண்டுதலே நமக்கும் வர வேண்டும். அத்தகைய வேண்டுதலுடன் தான் நாம் பெருமானை திருமேனி மீது பூவினை தூவி தொழுது மனம் ஒன்றி அவனை வணங்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலில் உணர்த்தப்படும் கருத்து. மெய்யுணர்தல் என்ற இந்த பதிகத்தின் ஆறாவது பாடலை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பகுதியிலில் பதிகத்தின் ஏழாவது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம்.